தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் தொண்ணூறு, பெரியாரைப் பிழையாமை. குறள் எண் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஏந்திய கொள்கை யார் சீரின் இடைமுறிந்து வேந்தனும் வேந்து கெடும்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், நல்ல கொள்கையும் அறிவொழுக்கமும் மிக்க சான்றோர் கோபத்தால் கொதித்தெழுந்தால் அரசனும் கூட பலமிழந்து பாழ்பட்டு போவான்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
வேந்தனே இப்படியெனில் சாதாரண மாணவர்கள் நிலை என்னாகும் என்பதை குறித்தது வேந்தனும் என்ற சிறப்புண்மை. இதுக்கான உதாரணம், சிறந்த அறிவோடும் நல் ஒழுக்கத்தோடும் வாழும் பெரியோர்களின் கோபத்திற்கு முன் அரசனின் பலமே ஒன்றுமில்லாமல் செயலிழந்து போகும். சாதாரண மனிதர்கள் எதிரே கூட நிற்க முடியாது. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.